தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செப்டம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் கடக ராசியில் இருக்கார், சிம்ம ராசியில் சூரியன் இருக்கார், கன்னி ராசியில் கேது சுக்கிரன் சேர்க்கை, கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. பொதுவாக கன்னி ராசிக்குள்ள சுக்கிரன் வந்தால் நீச்ச ஸ்தானத்தை அடைவார். ஆனால் இப்போ ரிஷபராசியிலிருந்து குருவின் ஐந்தாம் பார்வை இந்த கன்னி ராசிக்கு கிடைக்கிறதுனாலையும் அந்த இடத்துல சுக்கிரன் நீச்சமாகி இருக்கிறதுனால நீச்ச கிரகத்துக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீச்ச பங்க பலனை ஏற்படுத்தி ராஜ யோகத்தை கொடுப்பார். ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவகத்துக்கு பொறுத்து அந்த மாதிரி ஒரு அமோகமான பலன்கள் இந்த மாதத்தில், அதாவது செப்டம்பர் மாதத்தில் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகளை இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் பலன்களை பார்க்க போகிறோம். செப்டம்பர் 4ஆம் தேதி புதன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வக்கரகதியில் சிம்ம ராசியிலேருந்து கடகராசிக்கு வந்தவர் இப்போ கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு மறுபடியும் மறுபடியும் பெயர்ச்சியாகி சூரியனோடு இணைகிறாரு. அந்த இடத்துல சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறவர் செப்டம்பர் 16ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 7:41 சூரியன் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதனால் செப்டம்பர் 17ஆம் தேதி விடியற்காலையிலேருந்து புரட்டாசி மாத பிறப்பு விடியற்காலை. அதனால் இந்த தந்தை இல்லாதவர்கள் மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள் இந்த செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு மாத தர்ப்பணம் செய்ய வேண்டும். செப்டம்பர் 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியில நீச்ச பங்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறவர் அங்கேருந்து துலாம் ராசிக்கு பயிற்சியாகி ஆட்சி பலத்தோட சொந்த வீட்டுக்கு அமரக்கூடிய வகையில் பயிற்சி ஆகிறாரு. செப்டம்பர் 23ஆம் தேதி புதன் சிம்ம ராசியிலிருந்து பயிற்சியாகி கன்னி ராசிக்குள்ள பிரவேசம் பண்றாரு. அந்த இடத்துல அவர் உச்சஸ்தானத்தை அடைகிறார்.
புதன் உச்சஸ்தானத்தில் இருந்தாலும் குருவின் பார்வையில் இருக்கிறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதத்தில் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் வந்து சூரியனும் இந்த மாதத்தில் செப்டம்பர் 16ஆம் தேதியிலேருந்து குருவோட பார்வையில் வர்றதுனால சூரியனையும் சேர்த்துக்கணும். சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் குருவோடு இணைந்து அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது நல்ல செய்திகளை தரக்கூடிய நல்ல ஆன்மீக சம்பந்தப்பட்ட விசேஷமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தா செப்டம்பர் 1ஆம் தேதி சனி பிரதோஷம், செப்டம்பர் 3ஆம் தேதி அமாவாசை, அதாவது அமாவாசை வந்து செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, செப்டம்பர் 9 சூரிய சஷ்டி, செப்டம்பர் 16 நடராஜர் அபிஷேகம், செப்டம்பர் 17 பௌர்ணமி. அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் இல்லை, அன்னைக்கு மாதப்பிறப்பு தர்ப்பணமும் பண்ணணும் செப்டம்பர் 17 அன்னைக்கு. செப்டம்பர் 18லேருந்து மகாலயபட்சம் ஆரம்பம், அதாவது பௌர்ணமி முடிஞ்ச அடுத்த நாள் மகாலயபட்சம் பிரதம திதியிலேருந்து, அதாவது தேய்பிறை பிரதமையிலிருந்து அமாவாசை வரை மகாலயபட்சம். இந்த மகாலயபட்சம் செப்டம்பர் 18ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. செப்டம்பர் 21 மகாபரணி, செப்டம்பர் 24 மத்தியாஷ்டமி, செப்டம்பர் 29 யதி மகாலயம், சந்நியஸ்த மகாலயம்னு சொல்லுவாங்க. இந்த 18ஆம் தேதியிலேருந்து சொல்லக்கூடிய நாட்கள்லாம் வந்து தந்தை இல்லாதவர்களுக்கு முக்கியமான நாட்கள். தந்தை இருக்கிறவா பற்றி கவலைப்பட வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள், மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள், இது வந்து எல்லா ஜாதியினருக்கும் உண்டு. அதனால் எனக்கு உண்டா சார்னு யாரும் கேட்க வேண்டாம். தந்தை இல்லாதவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களில் கம்பல்சரியாக தர்ப்பணம் செய்ய வேண்டும். அது இந்த புரட்டாசி அமாவாசையில் மகாலயபக்ஷ அமாவாசைன்னு வரும். அது இந்த இப்போ வந்து செப்டம்பர் 18லேருந்து செப்டம்பர் 29 வரைக்கும் அந்த மகாலயபட்சத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள். இந்த நாட்களிலும் தர்ப்பணம் செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். இனி உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய்ந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது. ஏன்னா மூன்று கிரகங்கள் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால அமோகமான பலன்கள், அதிலும் சுக்கிரன் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது எந்தெந்த ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள், எந்த பாவகத்துக்கு அந்த சுப பலன்கள் கிடைக்க போறதுன்னு இனி பார்ப்போம். மீன ராசி. அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருந்தாலும் வீண் செலவுகள் ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்கு. ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். 4ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகியிருக்காரு. 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் உங்க ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்பட்டுட்டு இருந்ததில்ல, அந்த செலவுகள்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி தொடர்பான செலவுகள் திடீர் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமி, வண்டி வாகனம், வீடு மனை சார்ந்த பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். ஆனால் இந்த மாதம் முழுவதும் குரு உங்களுக்கு செல்வாக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். குழந்தைகள் விஷயத்தில், வியாபார விஷயத்தில் லாபத்தை பெருக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார். 6ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் உங்கள் ஆரோக்கியத்தில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் செப்டம்பர் 16க்குள்ளார. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு போயிட்டு சுக்கிரனோட இணையிறாரு. அந்த இடத்துல வந்து ஒரு 2 நாள் தான் சுக்கிரனோட இணைஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு. இந்த 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் நீச்ச பங்க யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்கும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். குறிப்பாக இந்த கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபத்தினால் பிரிந்திருப்பவர்கள் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. சில பேர் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒருத்தர் வந்தாங்க. அவங்க கணவன் தனியாக வந்தார், மனைவி தனியாக வந்தார். 2 பேரும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் கோர்ட்டில் கேஸ் அப்ளை பண்ணுறோம் சார், எப்போ வேணால் டைவர்ஸ் வரும்ன்ட்டு. திடீர்னு பார்த்தா ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழிச்சு, சார் உங்களை நாங்கள் பார்க்கணும், நாங்கள் ஒருத்தர் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு மனைவி ஃபோன் பண்ணாங்க. பார்த்தா இவர் 2 பேரும் வந்து நிற்கிறாங்க. என்னடா அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு வந்ததுனால இப்போ ரீசெண்டாக ஒரு 10 நாள் முன்னாடி அவங்க வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போனாங்க. இருவரும் இணைந்து விட்டார்கள். கோர்ட்லேருந்து 2 பேருமே எழுதி கொடுத்துட்டாங்க, நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் 2 பேருமே இணைஞ்சிட்டோம் அப்படின்ட்டு. தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இந்த மீன ராசியில் பிறந்தவங்க கணவன் மனைவி உறவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் உங்கள் வாழ்க்கை துணையுடைய வளர்ச்சி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே சமயம் உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்த கலைத்துறை நண்பர்கள் நட்புகளால் ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூலமான நாட்கள் இதை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 1, 2, 3, 4, 5, 6ஆம் தேதி இரவு 11 மணி வரை. அதன் பிறகு 9, 10, 11, 12, 13, 14, 15, 18, 19, 20, 22, 24, 25, 26, 29, 30 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அனுகூலத்தை வெற்றிகளை தரக்கூடிய வகையில் அனுகூலமாக இருக்கும். நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். ஆரோக்கிய முன்னேற்றம், தொழில் சிறப்பு ஏற்படுதல், குழந்தைகளின் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் நடத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுக்கு இந்த நாட்கள் இருக்கும். உங்களுக்கு மன சஞ்சலத்தையும் பணப்பற்றாக்குறையையும் வார்த்தைகளால் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 6 இரவு 11 மணி முதல், செப்டம்பர் 6 இரவு 11 மணி முதல் செப்டம்பர் 9 காலை 11 மணி 28 நிமிடம் வரை. September 6 to September 9, அதாவது செப்டம்பர் 6 இரவு 11 மணி 11 PMலேருந்து September 9 morning 11:28 AM வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். அந்த சமயத்தில் 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும் பொழுது உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும், அந்த மன சஞ்சலத்தினால் தவறான வார்த்தை பிரயோகங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும், குடும்பத்தில் திடீர் பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மனஸ்தாபம் வரும். உங்களுக்கும் உங்கள் உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் வரும். இது மட்டும்தான் அந்த நாட்களில். வியாபாரிகளுக்கு கஸ்டமர்ஸ் கூட தேவையில்லாமல் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் மேல் படிப்புக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் திடீர் உஷ்ணம் அதிகரிக்கும். அதனால் உடம்புல அலர்ஜி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. செவ்வாயின் 4ஆம் பார்வை உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு விழுவீங்க. உடல் உஷ்ணத்தின் காரணமாக உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனோ இல்லை மோஷன் போகிறதுலையோ சிக்கல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது பயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செவ்வாயின் 7ஆம் பார்வை தசமஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால இந்த உடம்புல இருக்கிற அவஸ்தையை கோபமாக வெளிப்படுத்துவீங்க. 2ஆம் வீட்டு அதிபதி 4ல் இருக்காரு, 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. 2ஆம் வீட்டு அதிபதி 4ல் இருக்காரு, 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். எல்லார்கிட்டையும் எரிஞ்சு விழுவீங்க. உங்கள் உடம்புல இருக்கிற உபாதையின் காரணமாக உடம்புல ஸ்கின் இன்ஃபெக்ஷன் வரலாம், இல்லை யூரினரி இன்ஃபெக்ஷன் வரலாம், இல்லை மோஷன் போகிறதுல பைல்ஸ் பிரச்சனை வரலாம், இல்லை ஏதாவது இடுப்பு பகுதியில் மறைவு ஸ்தானங்களில் கொப்பளங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். இருக்கக்கூடிய இடத்துல செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வண்டி வாகன வகையில் இல்லை வீடு மனை வகையில் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதெல்லாம் பாதிப்பு இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார், 2ஆம் வீட்டு அதிபதி. குறிப்பாக பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வெற்றியடையக்கூடிய மாதமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் 2ஆம் இடத்திற்கு சனியின் வக்கிர பார்வை இருக்கிறதுனால சில தேவையற்ற விமர்சனங்களை தவிர்ப்பதன் மூலமாக உங்களுடைய கௌரவம் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில பிறந்தவங்க, அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, அரசு துறை சார்ந்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 10ஆம் இடத்தை அரசு கிரகமான செவ்வாய் பார்க்க போறாரு. இதுல சூரியன் அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் வந்து 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், இந்த மீனராசியில பிறந்தவங்க செய்ய வேண்டிய பரிகாரம், உடல் உபாதைகளுக்கு தீர்வை சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க உடம்புல குளிர்ச்சி ஏற்படணும், அப்பதான் இந்த சங்கடம் தீரும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா அம்பாளையும் முருகனையும் இணைந்து வழிபட வேண்டும். முருகன் கோபத்திற்கு கடவுள். அவரை கோபத்தை கண்ட்ரோல் பண்ணாதான் உங்க உடம்புல தேவையில்லாத பிரச்சனைகள் வராமல் இருக்கும். அம்பாளை வணங்குவதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தருவாள்.
அன்னையும் மகனும் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும். அன்னையும் மகனும் சேர்ந்திருக்கக்கூடிய தெய்வ சன்னிதானங்கள் சோமாஸ்கந்த மூர்த்தம்னு பேர். அதாவது சிவன், பார்வதி, நடுவில் முருகன். இந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் அல்லது சோமாஸ்கந்த க்ஷேத்திரம், இந்த இடத்துல போயிட்டு முருகனையும் அன்னை பார்வதியையும் வணங்கி வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதத்திலும் வெற்றியும் ஆரோக்கிய விமோச்சனமும் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்பட்டு தொழில் சிறக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த செப்டம்பர் மாத பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அதே சமயம் நம்ம ஒவ்வொரு லக்னத்துக்கும் அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தனித்தனி வீடியோஸ் போட்டிருக்கோம். 12 லக்னத்துக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் என்னங்கிறத போட்டிருக்கோம். அந்த வீடியோஸை நீங்கள் பார்த்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏற்றாற் போல அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை, உடனே கேள்வி வரும், வயசு வித்தியாசம் இருக்கா அப்படின்ட்டு. 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே அணியலாம். 80 வயசு 90 வயசு வயதானவர்கள் கூட இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதன் மூலமாக ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லாமல் பெட்டர்மெண்ட் அடையிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த அதிர்ஷ்டக்கல்லை அணிவதற்குண்டான உபாயத்தை எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த கல் அணியணுங்கிறத பொதுவான பலனாக சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கும் பலன்கள் சொல்லப்படும். இதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால வாழ்வு சிறக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.